வணக்கம். நம்மள சுத்தி பாத்தீங்கன்னா புத்தகங்கள், வீடியோக்கள், ஆர்டிகல்ஸ்னு எங்க பார்த்தாலும் தகவல்கள் கொட்டி கிடக்குது. இந்த தகவல் வெள்ளத்துக்கு நடுவுல உங்க கற்றலுக்கு உதவுற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பை எப்படி உருவாக்குறது? வாங்க, அத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கும்போது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எதை படிக்கிறதுனே தெரியாம என்னைக்காவது திணறி இருக்கீங்களா? ஒரு பெரிய கடல்ல திசை காட்டியே இல்லாம தனியா மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வந்திருக்கா?
கவலைப்படாதீங்க. இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வந்து உங்க கற்றல ரொம்ப எளிமையா, திறமையா நிர்வகிக்க ஒரு தெளிவான, பிராக்டிக்கலான வழியை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த பயணத்துல நாம நாலு முக்கியமான படிகளை பார்க்க போறோம். முதல்ல திட்டமிடுதல், அப்புறம் ஒழுங்கமைத்தல், அதை மேற்பார்வையிடுதல், கடைசியா பாதுகாத்தல். இந்த ஒவ்வொரு படியும் உங்க கத்துக்கிற முறையே எப்படி மாத்த போகுதுன்னு நாம விரிவாக பார்க்கலாம்.
இதோட முக்கிய நோக்கமே உங்களை உங்க அறிவின் சிற்பியா மாத்துறதுதான். நீங்க சும்மா தகவல்களை படிக்கிறவரா இல்லாம அத உங்களுக்கேத்த மாதிரி மாத்தி ஒரு புதிய அறிவை உருவாக்குற வல்லமை படைச்சவரா மாற போறீங்க.
மொதப்படி திட்டமிடுதல். இது உங்க கற்றல் திட்டத்துக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் போடுற மாதிரி. ஒரு வலுவான அஸ்திவாரம் இல்லாம எந்த கட்டிடமும் நிக்காது இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும்.
இந்த திட்டமிடுதலுங்கிற முதல் படியில இந்த நாலு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இதுதான் உங்க கற்றலுக்கான அஸ்திவாரம். வாங்க, ஒவ்வொன்றையும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம்.
முதல்ல நீங்க எதை அடைய விரும்புறீங்கன்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு படிக்க பிடிக்குமா, வீடியோ பார்க்க பிடிக்குமா, இல்ல கேட்க பிடிக்குமான்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரி தகவல்களை தேர்ந்தெடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு முதல்ல நேரம் ஒதுக்கி ஒரு தெளிவான டைம் டேபிள் போட்டுக்கோங்க. இது உங்க பயணத்தை சீரா கொண்டு போகும்.
சரி, இப்போ அடுத்த படிக்கு போலாம். ஒழுங்கமைத்தல். இது உங்க அறிவு நூலகத்துக்கு ஒரு கட்டமைப்பையும் அடித்தளத்தையும் உருவாக்குற மாதிரி. யோசிச்சு பாருங்க, நம்ம கருவிகள் எல்லாம் சரியான இடத்துல இருந்தா வேலை செய்யறது எவ்வளவு சுலபமா இருக்கும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். புத்தகங்களை அலமாரியில அடுக்கி வைக்கிறதும் கம்ப்யூட்டர்ல ஃபோல்டர் போட்டு வைக்கிறதும் ஒண்ணு இல்ல, இல்லையா? ரெண்டுக்கும் வேற வேற மாதிரி யோசிக்கணும்.
முதல்ல உங்ககிட்ட என்னென்ன இருக்குன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. அப்புறம் அதையெல்லாம் தலைப்பு வாரியா பிரிச்சு வைங்க. கம்ப்யூட்டர்ல ஃபைல் நேம் வைக்கும்போது assignment underscore final underscore V two அப்படின்னு குழப்பாம எல்லாருக்கும் புரியற மாதிரி ஒரு பேர் கொடுங்க. இப்படி செஞ்சா தேவைப்படும்போது முக்கியமான தகவல்கள் டக்குன்னு உங்க கைக்கு கிடைக்கும்.
இந்த கட்டம் நீங்க ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் மாதிரி உங்க முன்னேற்றத்தை தீவிரமா கண்காணிக்கணும். காலக்கெடுவையும் சரியா நிர்வகிக்கணும். சும்மா திட்டமிட்டு விட்டுட்டா போதுமா? அது சரியா நடக்குதான்னு பார்க்க வேண்டாமா?
ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேற்பார்வைங்கிறது சும்மா பார்த்துட்டு இருக்கிறது இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான சுய பரிசோதனை. நான் சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கேனா அப்படின்னு உங்களை நீங்களே அப்பப்போ கேட்டுக்கணும்.
உங்க முன்னேற்றத்தை அடிக்கடி செக் பண்ணுங்க. நீங்க படிக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எவ்வளவு தூரம் உதவுதுன்னு பாருங்க. ஒரு புக்க படிச்சு ஒண்ணுமே புரியலன்னா அதையே புடிச்சிட்டு இருக்காதீங்க. தயங்காம அதை மாத்திட்டு வேற ஒரு நல்ல வீடியோவையோ அல்லது கட்டுரையோ தேடுங்க.
சரி, இப்ப கடைசி ஸ்டெப்புக்கு வந்தாச்சு. இவ்ளோ கஷ்டப்பட்டு நீங்க உருவாக்கின இந்த அறிவு கட்டமைப்ப நீண்ட காலத்துக்கு பராமரிக்கணும். உங்க கடின உழைப்ப பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
பாருங்க, உங்க கம்ப்யூட்டர் ஃபைல்ஸ்களுக்கு பாஸ்வேர்ட் போட்டு பேக்கப் எடுத்து பாதுகாக்கிறது எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி உங்க புத்தகங்களை ஈரத்திலிருந்தும் கரையான்லிருந்தும் காப்பாத்துறது முக்கியம். ரெண்டுமே நம்மளோட சொத்து தான்.
ஓகே, இப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் சுருக்கமா சொல்றேன். இந்த அமைப்பு உங்களை சும்மா தகவல்களை எடுத்துக்கிறவரா மட்டும் இல்லாம அத வச்சு புதுசா உருவாக்குற ஒரு சக்தி வாய்ந்த படைப்பாளியா மாத்துது.
இந்த நாலு படிகளையும் ஒரு சுழற்சி மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. திட்டமிடு, ஒழுங்கமை, மேற்பார்வையிடு, அப்புறம் பாதுகா. இது பாக்குறதுக்கு எளிமையா இருந்தாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை. இது சரியா பயன்படுத்தினா உங்க கற்றல் அனுபவமே வேற லெவல்ல இருக்கும் பாருங்க.
சரி, இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். உங்க கற்றலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக இன்னைக்கு நாம பார்த்த இந்த நாலு படிகள்ல எதை முதல்ல செயல்படுத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க. உங்க கற்றல் பயணம் உங்க கையில தான் இருக்கு.